ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓம் அபயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும் ஏனென்றால் இது உனக்கான வாக்கு உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது பொழுது அவரினுடைய மனதில் உன்னை பற்றிய என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள் உன்னிடத்திலே பகிர்ந்து கொள்ள முடியாமல் இந்த அம்மாவிடத்திலே வந்து அவர்கள் சில விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கின்றார்கள் என்றால் உங்களுக்குள்ளே மன இருப்பது உண்மைதான் அல்லவா என் அன்பு குழந்தையே ஆற்றாமையின் காரணமாக அவர்கள் என்னிடத்தில் வந்து சில விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு சென்றார் அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் மன மகிழ்ச்சி உடையதாகவும் மாறிவிடும் என் தங்க அவர்கள் என்னிடத்தில் வந்து என்ன சொல்லிவிட்டு சென்றார்கள் என்பதனை உன்னிடத்திலே நான் சொல்கின்றேன் நீ கவனமாக கேட்டு அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் பிள்ளையே சில நேரங்களில் சில கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வரும்பொழுது வாழ்க்கை கஷ்டமாக இருக்கின்றது என்று உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நீ காயப்படுத்தி விடுகின்றாய் அதன் காரணமாகவும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பிடிப்பு இல்லாமல் போய்விடுகின்றது இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்றுதான் சில நேரங்களில் நீயாக வாய்விட்டு வெளியே சொல்லிவிடுகின்றாய் இப்படிப்பட்ட மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்மா உன்னை அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்கால வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் என்று அறியாமல் இருக்கலாம் ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா என் அன்பு குழந்தையே நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்றால் உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களும் நேர்மறை எதிர்மறையான வார்த்தைகளும் வெளிப்படக்கூடாது நீயாக இந்த வாழ்க்கையை வெறுக்கின்றாய் என்று பேசினால் உன்னிடத்தில் அந்த வார்த்தைகளுக்கு தகுந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான் வெளிப்படும் அப்படி எதிர்மறையான எண்ணங்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒருவரால் நிம்மதியாக வாழ முடியும் என்றல்ல செல்ல குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் எதுவெல்லாம் கிடைக்கவில்லை என்று நினைப்பதை விட என்னவெல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று நீ யோசித்து பார் உனக்கென்று நல்ல வருமானம் தரக்கூடிய வேலை கிடைத்திருக்கின்றது நல்ல குடும்பம் இருக்கின்றது நல்ல மனைவியும் அமைந்திருக்கின்றாள் நல்ல குழந்தைகளும் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன கஷ்டங்களுக்கெல்லாம் நீயாக நம்பிக்கை இழந்து வாழ்க்கையே வெறுத்துவிட்டது என்றெல்லாம் பேசிவிடக்கூடாது അതെ ஒரு குடும்பத்தின் சந்தோஷத்தை நிர்ணயிக்க வேண்டியது பணம் மட்டுமல்ல உண்மையான மனமும் தான் நல்ல குணமும் தான் ஒரு குடும்பத்தின் சந்தோஷத்தை நிர்ணயிக்கின்றது என்பதனை புரிந்து கொள் பணம் இன்று இல்லை என்றால் நாளை நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம் ஆனால் உன்னுடைய மனமும் நல்ல குணமும் உனக்கு மாறிவிட்டது என்றால் குடும்பத்தில் யாருக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்காது அல்லவா உன்னுடைய வாழ்க்கை துணையானது உன்னுடைய மனதையும் உன்னுடைய குணத்தையும் விரும்பித்தானே இத்தனை நாட்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இப்பொழுது உன்னுடைய மனமும் நல்ல குணமும் மாறிக்கொண்டிருக்கின்றது என்றுதான் அவர்கள் என்னிடத்தில் வந்து வேதனையாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் இதற்கு முன்பு உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அனைவரிடத்திலும் பகிர்ந்து எல்லா முடிவுகளையும் எடுத்து வந்தீர்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில மாற்றங்கள் காரணமாக நீ எதையுமே முழுவதுமாக சொல்வது இல்லை எதை பற்றியும் முழுவதுமாக சிந்திக்காமல் அவசர கதியில் தவறான முடிவுகளை எடுத்து நீ சங்கடப்படுவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களையும் சங்கடத்தில் ஆழ்த்தி விடுகின்றாய் இதுவெல்லாம் அவர்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது என் அன்பு குழந்தையே ஒரு குடும்பத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் சரியாக நடந்து கொண்டால்தானே அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் நீ இந்த குடும்பத்திற்காக எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய் எப்படி உழைக்கின்றாய் உன்னுடைய வழிகள் என்ன வேதனைகள் என்ன என்பதையெல்லாம் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் அறிந்துதான் இருக்கின்றார்கள் அதற்காக நீ நேரம் காலம் பார்க்காமல் உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றாய் என் சொல்ல குழந்தை நீ இத்தனை ஓடோடி உழைத்து உன்னுடைய உடல்நிலையை கண்டு காணாமல் அலைவது எல்லாம் எதற்காக உன்னுடைய குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக மட்டும்தானே உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் இப்பொழுது உன்னிடத்தில் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்று யோசித்து பார் உன் அவர்கள் சந்தோஷமாக இல்லை ஆம் சிரமத்தில் இருக்கின்றார்கள் என்று சொல்வாயானால் என் அன்பு பிள்ளையே உனக்கான மனமாற்றம் தொடங்கிவிட்டது எந்த இடத்தில் தவறு இருக்கின்றது என்பதனை நீயாக உணர்ந்திருப்பாய் என் செல்ல குழந்தையே நீ குடும்ப வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் உனக்கான அத்தனை மரியாதையும் அத்தனை பொறுப்புகளும் உன்னை தேடி வந்தது என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது உன்னை ஒரு முழுமையான மனிதராக மாற்றுவது உன்னுடைய குடும்பம் உன்னுடைய மரியாதை எங்கே இருக்கின்றது தெரியுமா உன்னுடைய குடும்பத்தை நீ எப்படி வழி எப்படி சந்தோஷமாக வைத்திருக்கின்றாய் என்பதிலேதான் உன்னுடைய மரியாதையானது இருக்கின்றது இங்கே நீ உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கோபமாக நடந்து கொண்டு நாள்தோறும் சண்டைகளோடு இருப்பாயானால் உன்னுடைய குடும்பத்தின் நிலை உன்னை சந்தோஷமாக வைத்திருக்குமா என்று யோசித்தால் என் செல்லமே நிச்சயமாக இல்லை இந்த குடும்பத்தை நீ உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க அல்லவா உனக்கு தான் எல்லோரும் நடக்க வேண்டும் என்று நினைப்பது எல்லாம் சரிதான் ஆனாலும் அதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று உன்னுடைய செயல்களையும் நீ யோசித்து பார்த்தாயா உன்னுடைய குடும்பத்திற்கென நீ அதிகமான நேரத்தை ஒதுக்காமல் அவர்களிடத்தில் மனம் விட்டு பேசாமல் வெறும் பணத்தை மட்டுமே கொடுத்து ஒருவரினுடைய நிம்மதியை நாம் வாங்கிவிட முடியாது அல்லவா என் பிள்ளையே நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றது அதுவெல்லாம் உன்னிடத்தில் இருந்தும் உன்னுடைய குடும்பத்தில் இருந்தும் தான் நீ ஆரம்பிக்க வேண்டும் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால்தான் இந்த சமுதாயத்தில் மற்றவர்களிடத்திலும் நீ சந்தோஷமாக இருக்க முடியும் வெறுமனே நீ வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல இருந்து கொண்டு உள்ளுக்குள் வேதனையோடு இருப்பது எல்லாம் ஆரோக்கியமான விஷயம் கிடையாது உன்னை பார்ப்பவர்கள் எல்லோரும் நீ நன்றாக இருப்பது போல நினைத்து கொண்டாலும் உனக்கான வழிகள் உனக்கான வேதனைகள் இதுவெல்லாம் எனக்கும் உனக்கும் மட்டும்தானே தெரியும் என் செல்லமே நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது நமக்கும் நம்முடைய எதிர்காலத்திற்கும் நன்மையாக இருக்கும் என்று நீ நினைத்தாயானால் நிச்சயமாக எல்லாம் நீ வேண்டும் நீ அதிகமாக பேசக்கூடாது என்று நினைக்கின்றாயா ஏற்றுக்கொள் உன்னுடைய கெட்ட பழக்கங்களை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயா ஏற்றுக்கொள் சில தேவையற்ற நபர்களின் நட்பினை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயா ஏற்றுக்கொள் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் இறுதியில் உனக்கு நிம்மதியை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் ஏனென்றால் மாற்றங்கள் ஒன்று மட்டுமே மாறாமல் இருக்கும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று நினைக்கின்றனே அவர்களுக்காக உன்னையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கை துணையானது என்னிடத்தில் வந்து வேண்டிக்கொண்ட விஷயங்கள் எல்லாம் இதுதான் அவர்கள் பெரிதாக பொண்ணும் பொருளும் வேண்டும் என்றோ வசதியாக வாழ வேண்டும் என்றோ ஒரு நாளும் கேட்டது கிடையாது பேராசைப்பட்டு அவர்கள் எதுவுமே என்னிடத்தில் கேட்கவில்லை அதனால் என் தங்க குழந்தையை நீ அவர்களுக்காகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அவர்களுக்காக சிறு மாற்றங்களை எல்லாம் நீ ஏற்படுத்திக் கொள்ளலாம் அல்லவா அதனால் என் தங்க குழந்தையே இனிமேலாவது இந்த விஷயங்களையெல்லாம் நீ கடைபிடிக்க வேண்டும் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்துக்கொண்டேதான் கொண்டேதான் இருக்கும் ஓம் சக்தி — warm,